தங்கம் வெள்ளி பணம் சேர்றதுக்கான 7 வார சேலஞ்ச் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தேங்க. இன்னைக்கு வந்து 7வது வாரம். இந்த 7 வாரம் முடியறதுக்குள்ளே எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, பௌர்ணமி வழிபாடு எப்படி வீட்டிலேயே எளிமையாக நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமியோடு வந்திருக்கு. நம்மளுடைய 7வது வாரமும் இந்த வாரத்தோட முடியுதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா 5 to 8 Kubera காலத்தில் வழிபாடு செஞ்சுப்பேன். இன்னைக்கு பௌர்ணமியும் இருக்குது அப்படின்றதுனால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கான ஒரு நாள் அப்படின்னா அது பௌர்ணமி நாளை சொல்லலாங்க. முதல்ல பௌர்ணமி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம தினமுமே வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட பௌர்ணமி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு உங்க முறைப்படி எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் வந்து குலதெய்வ வழிபாடை ஒரு சொம்பு, குலதெய்வத்துக்குன்னு ஒரு சொம்பு, அதில் சுத்தமான தண்ணி, அதில் ஒரு ரூபாய் நாணயம், ஒரு பிஞ்ச அளவுக்கு மஞ்சப்பொடி, கொஞ்சம் வந்து ஜவ்வாது பொடி போட்டு அதுக்கு மேலே ஒரு பூ வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதை தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகள், பௌர்ணமியில வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு, சிவ வழிபாடு, அதே போல் வந்து முருகப்பெருமான் வழிபாடு, குபேர வழிபாடு, இது எல்லாமே சாலச்சிறந்த வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா சுவாமி சிலைகளையும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. முதல்ல வந்து குலதெய்வம், அடுத்து வந்து மகாலட்சுமி தாயார் பெருமாளோட தம்பதி சமேதராரா, அதே போல் வந்து ஸ்படிகலிங்கம், நந்தி, முருகர், வேலு, நம்ம கிட்ட இருக்கிற குபேரர், லக்ஷ்மி குபேரர், எல்லா தெய்வங்களையும் கீழே ஒரு மனை போட்டு அதுக்கு மேலே ஒரு துணி விரித்து அதுக்கு மேலே அழகாக அவங்கள வந்து உட்கார வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வியாழக்கிழமையில வந்து குபேரர், லக்ஷ்மி, அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ, காமதேனுவோட குபேரர் இருக்கிற ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வேன். இப்போ ஃபோட்டோலாம் வச்சுட்டா இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மேலேயே வச்சுட்டு சிலைகளை மட்டும் அழகாக கீழே வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து கடையிலேருந்து இந்த பன்னீர் ரோஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. ஆனால் அந்த வைக்கும் போது அந்த வாசம் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு பன்னீர் வாசம் நம்ம பூஜை அறை ஃபுல்லாகவே இருக்குங்க. குபேர தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே குபேர தீபம். குபேர விளக்குக்கு வந்து 5 அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் பச்சை கலர் தெரியும். அந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு 5 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, அந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு 5 ரூபாய் நாணயம். இந்த 5 ரூபாய் நாணயம் எதுக்கு நம்ம தீபத்தில் போட்டு ஏற்றுறோம் அப்படின்னா, தீபத்தில் 5 ரூபாய் நாணயம் போட்டு ஏற்றுறோம் அப்படின்னா சொந்த வீடு அமையும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. தட்டுக்கு கீழே 5 ரூபாய் நாணயம் வச்சோம் அப்படின்னா ஏற்கனவே சொந்த வீடு இருக்கு, மறுபடியும் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தொடர்ந்து எப்போ தீபம் ஏற்றினாலுமே தீபத்துக்குள்ள ஒரு 5 ரூபாய் நாணயம், தீபத்துக்கு அடியில ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு தீபம் ஏற்றிப்பாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க.
பணவசிய சொம்பு, அதை வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி வழிபாடு செஞ்சுக்கிறேன். முன்னெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எடுத்து வச்சு வழிபாடு செய்வேன். இப்போ பௌர்ணமிக்கு பௌர்ணமி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பெஷல் தீபம் இன்னைக்கு வந்து குபேர தீபம் அப்படின்றது ரெகுலராக நம்ம ஏற்றுற தீபம். இந்த 2 அகல் விளக்கில் ஏற்றுற தீபம் வந்து இன்னைக்கு பௌர்ணமி எல்லா தெய்வங்களுக்குமா சேர்த்து நம்ம ஏற்றுற தீபம். கற்பூரவள்ளி இலை மேலே இந்த தீபத்தை ஏற்றிக்கிறேங்க. இந்த இலை கிடைச்சிது அப்படின்னா நம்ம தீபம் ஏற்றுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் வந்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் வைக்கிறதுக்கும் இந்த இலையை பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா, பக்கத்து வீட்டில் இருக்குது இல்லை வேற எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு இந்த இலையை பறித்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா கூட நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 3 வாரம் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் கேட்கும்போது அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கின்னு அந்த இலையை பறிச்சுட்டு வரணும், தெரியாமல் பறிச்சுட்டு வரக்கூடாதுங்க. ஒரு கிளை வாங்கிட்டு வந்து சும்மா நம்ம ஒரு இடத்துல நம்ம ஒரு தொட்டியில் வச்சா கூட அது அழகாக வளருங்க. விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம். வில்வ இலை இருந்தது, நான் பிரதோஷத்துக்கு பயன்படுத்தின வில்வ இலை, அதை சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு அதையும் பயன்படுத்திக்கிறேங்க. வில்வ இலை, துளசி இலை ரெண்டுத்துக்குமே வந்து நிர்மால்யம் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனை தரம் வேணாலுமே அதை கழுவிட்டு கழுவிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றணுங்க. பொதுவாக எப்பவுமே எந்த வழிபாடு ஸ்பெஷலாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செய்யணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தினமுமே நிலவாசலில் தீபம் ஏற்றலான்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் நம்மளால் கொஞ்சம் நான் நம்மளாலும் சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் சோம்பேறி. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் தான் நிலவாசலை தீபம் ஏற்றுறேங்க. இப்போ நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றணும். நிலவாசலை தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நிலவாசலில் வீற்றிருக்கிற வாக் தேவதைகள் அப்படின்னு இருப்பாங்க, அவங்களே நம்ம வழிபாடு செய்யணும். நிலவாசல் தெய்வத்தா வசி வசி, குலதெய்வமே வசி வசி அப்படின்னு 3 முறைக்கு மேலே எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாங்க. குலதெய்வமே நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம குடும்பத்திற்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நிலவாசப்படியில் இருந்தபடியே கூட பிரார்த்தனை செய்யலாம். பெரிய பெரிய கோவிலெல்லாம் வந்து கருவறையில் நின்று வேண்டுதல் வச்சா எப்படி அது சீக்கிரமாக நடக்குமோ, சீக்கிரமாக பலிக்குமோ, அதே போலதாங்க நம்மளுடைய நிலவாசப்படியிலும் வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அது உடனே பலிக்கும். நிலவாசலுக்கு அவ்வளோ ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நிலவாசல்ல தினமுமே 6 to 7 ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு சமங்க. நம்மளுடைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக தங்குங்க. நிலவாசப்படியில் தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையிலும் விளக்கேற்றி வச்சுட்டு சந்திர பகவானையும் குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. இப்போ நிலவாசல தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றுனாங்க. இப்போ வந்து மேலே இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டுங்க. இன்றைக்கி நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கிறோம் அப்படின்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு லெமனு, பேரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேரிக்காயை வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டால் ஒரு கிளாஸ் பால், இதுதான் நைவேத்தியமாக வச்சுருக்கிறேங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். பொதுவாக வியாழக்கிழமையில அவல் பாயசம் வைக்கிறது, தயிரில் சர்க்கரை கலந்து வைக்கிறது, பால் வைக்கிறது, அதாவது ஏலக்காய் கல்கண்டு போட்ட பால் வைக்கிறது, இந்த மாதிரி வெள்ளை கலர் பொருள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு பௌர்ணமி திதியோடு வந்திருக்கு அப்படின்றதுனால சந்திர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை அப்படின்றதுனால பால் ஒரு கிளாஸ் பால் வச்சாலும் கூட போதுங்க. இன்னைக்கு சிம்பிளாக தான் நைவேத்தியம் வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து குரு பூர்ணிமா, குரு நாளில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இதை வந்து குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகரோட கோவில் வந்து குருவுக்குரிய கோயிலாக சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் முருகனை எத்தனையோ பேர் குருவா நினைச்சு வழிபாடு வந்து செய்வாங்க. அதே மாதிரி தாங்க நானும் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகரை நினைச்சு அவரை தான் குருவா நினைச்சு இந்த வழிபாடு நான் செஞ்சுக்கிறேங்க. பொதுவாக எனக்கு குரு அப்படின்னா நான் படிக்கிறப்ப இருந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். இப்போ யாருமே வந்து கனெக்டில் இல்லைங்க. ஸோ முருகப்பெருமானையே என்னோட குருவாக ஏற்றிக்கிட்டு இன்னைக்கு நான் வழிபாடு செய்கிறேன். அவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் இந்த வழிபாடே நான் தொடங்குறேங்க. பொதுவாக பௌர்ணமினால திருச்செந்தூர் முருகனை போயிட்டு தரிசனம் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் இதை வந்து செய்ய முடியாது. அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமினால திருச்செந்தூர் முருகனை போயிட்டு தரிசனம் செய்யறது அப்படின்றது அவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எல்லாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு சமீபமாக கடந்த 7ஆம் தேதி தான் வந்து கும்பாபிஷேகமாக நடந்தது. இந்த கும்பாபிஷேக நன்னாளோட சேர்த்து வந்திருக்கக்கூடிய இந்த குரு பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் முருகனை நம்ம நினைச்சு தீப வழிபாடோ இல்லை திருச்செந்தூர் முருகனை குருவா நினைச்சிட்டு நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதாவது திருச்செந்தூர் முருகனை நம்ம மனக்கண்ணால நினைச்சிட்டு அவரை தரிசனம் செஞ்சா நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தோட கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. தங்கம் வெள்ளி பணம் சேர்வதற்கான 7வது வாரம் இன்னைக்கு. பழைய பொருட்கள்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சுக்கிறேங்க. ரிப்பீட்டடாக ஒரே கொஸ்டின் தான் எல்லாருமே கேட்குறாங்க. வெள்ளி நாணயம், வேப்பிலை கொத்து, துளசி இலைகள் நானாக ஆட் பண்ணிக்கிட்டதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வெள்ளி தங்கம் அப்படி ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் 1 ரூபா நாணயம், ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழம், 7 வெள்ளை கலர் பூக்கள். இதுதான் வந்து இந்த பரிகாரத்துக்குரிய நாள், சாரி பரிகாரத்துக்குரிய பொருட்கள். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமையில காலையில் 6 to 7 யமகண்டமாக இருக்குது. அப்போ செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் மாலையில் 6 to 8 Kubera காலம் இல்லைங்களா, அந்த டைமில் செய்யலாம். நான் வந்து குபேர காலத்தில் தான் இந்த வழிபாடு செய்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தான் இதை செய்யணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த பொருளெல்லாம் செஞ்சு போட்டுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 27 தரம் சொல்லிட்டு இதை வந்து மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை கீழே வச்சிடுங்க. இல்லைன்னா வடமேற்கு மூலையிலோ இல்லை வடக்கு நோக்கி இந்த பொருளை வச்சணும். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு வந்து வெள்ளி பவுல் இல்லைன்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம், மண் பவுல் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக்கும் எவர் சில்வரும் தவிர்த்துட்டு எது வேணா எடுத்துக்கலாம். மற்றபடி இதில் இருக்கிற பொருட்கள்லாம் கண்டிப்பாக போகணும். ஏன்னா எதோட ஏதோ சேருதோ அது வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளியை போட்டோம் அப்படின்னா வெள்ளி பெருகும், தங்கம் வச்சோம் அப்படின்னா தங்கம் பெருகும். ஏதாவது ஒரு குண்டு மணியாவது வைக்கலாங்க. வெள்ளி முத்து இருக்கு பார்த்தீங்களா, கொலுசுல இருக்கிற முத்து விழுந்துட்டு இருக்கும், அதை சுத்தமாக உப்பு மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு பயன்படுத்திக்கலாம். அதே போல தங்கத்துக்கு வந்து உங்ககிட்ட மூக்குத்தி இருக்கு, இல்லை மூக்குத்தி திருகாணி இருக்கு, ஏதாவது வந்து சின்னதாக வந்து ஒரு குண்டு மணி அளவுக்கு தங்கம் இருக்கிற பொருளையும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கவலையே படாதீங்க. 1 ரூபாய் நாணயம் வச்சு இந்த வழிபாடை 7 வாரம் செய்யுங்க. எனக்கு இந்த 7 வாரம் செஞ்சதில் என்ன நடந்தது அப்படின்னா உங்ககிட்ட சந்தோஷமாக நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு இப்போ இல்லை, ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லிட்டேன். பட் ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். 7 வாரம் எந்த தடங்களும் இல்லாமல் நடுவில் எதுவுமே ஸ்கிப் ஆகாமல் இந்த 7 வாரம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. நடுவில் ஸ்கிப் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது எனக்கு, பட் ஸ்கிப் ஆகலைங்க. இந்த 7 வாரம் முடியறதுக்குள்ளே நான் வந்து நகையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 சவர நகையை வந்து மீட்க போகிறேங்க. நகை வாங்கினா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதை விட 100 மடங்கு இல்லைங்க, 1000 மடங்கு சந்தோஷம் இந்த நகையை மீட்கிறதுலேயும் இருக்குங்க. இது வந்து என்னோட நகை கிடையாது, தங்கச்சிக்கிட்ட இருந்து வாங்கி பேங்க்கில் வச்ச நகை தான் வீடு கட்டுறதுக்காக. ஸோ இப்போ வந்து அவள் பிள்ளைகளை காலேஜில் சேர்க்கணும், டொனேஷன் கட்டணும், 5 லட்ச ரூபா டொனேஷன் கட்டணும். காசுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. நம்மக்கிட்ட வந்து அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல, நகையை மீட்டு கொடு, பசங்களுக்கு வந்து காலேஜில் கட்டணும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அவங்களோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு அவங்க நகையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே 5 லட்ச ரூபாய் சீட்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த சீட்டை வந்து தள்ளி எடுத்துட்டு தான் இப்போ வந்து நகையை மீட்க போகிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த பரிகாரம் செஞ்சதுனால தான் இந்த நகையை மீட்க போகிறேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஏற்கனவே சீட்டு தானே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. நாமெல்லாம் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க. ஒரு விஷயத்துக்காக சீட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதிரி, அதாவது நம்ம எதுக்காக அந்த சீட்டை போட்டோமோ அதுக்காக அந்த காசை நம்ம பயன்படுத்த மாட்டோம். வேற ஏதாவது அதோட பிரச்சனை வந்து அதுக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்படிதான் எனக்கு இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருக்கு. பட் இந்த சீட்டு காசு வந்து அந்த நகையை மீட்கிற அளவுக்கு வந்தது இந்த பரிகாரம் தான் அப்படின்னு சொல்லி நான் மனசார நம்புறேங்க. இந்த பரிகாரத்தை விடுறதா இல்லை. இப்போ 7 வாரம் முடிஞ்சாலுமே அடுத்த வாரத்துலேருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, காலையில் வியாழக்கிழமை காலையில் 6 to 7, 7 வாரம் தொடர்ந்து செய்ய போகிறேங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கீழே உட்காந்து இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, காசுனால் அர்ச்சனை பண்ணி தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அடுத்த வாரத்திலிருந்து காலையில் ரெகுலர் பூஜை எப்படி பண்ணுவோம், தீபம் ஏற்றுறது, எல்லா பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு இந்த பரிகாரத்தை அடுத்த வாரத்துலேருந்து தொடர்ந்து 7 வாரம் செய்ய போகிறேங்க. இந்த பரிகாரத்தை விடுறதா இல்லை. சில பரிகாரங்கள்லாம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. அதாவது வந்து நிறைய பரிகாரம் செஞ்சாலும் அதில் வந்து சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம அந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு நல்லது நடந்திருக்கும். அந்த வகையில் இந்த பரிகாரமுமே எனக்கு வந்து நல்ல ஒரு பலனை தர்றதா நான் நம்புகிறேங்க. இது வந்து நம்புறவங்களுக்கு தான், நம்பாதவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாதுங்க. அதுதான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நகையை மீட்டினேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இந்த பரிகாரத்தை என் கூடவே சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற ஒரு சில சிஸ்டர்ஸ் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு சவர நகையை மீட்டினேன் சிஸ்டர், நான் வந்து ஒரு அரை கிராம் தங்கம் எடுத்தேன், நான் 3 வாரத்துலேயே எனக்கு இது நடந்தது, 4 வாரத்தில் இது நடந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே இதுக்கு ஒரு பவர் இருக்குதாங்க.
இப்போ வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டேன். காசு அதை வந்து குபேர காசு ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருந்தேன், அதனாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டினாங்க. கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கும் அந்த கற்பூர வள்ளி இலை மேலே ஒரு கட்டி கற்பூரமும் ஒரு 4-5 கிராம்பும் வச்சு தீபம் ஏற்றிட்டு நம்ம கேட்லேருந்து காமிச்சிட்டு வரணுங்க. கேட்லேருந்து நிலவாசலில் வந்து நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு காமிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லையுமே அந்த கற்பூரத்தை நம்ம காட்டினாங்க. அந்த கற்பூர வெள்ளையோட வாசனை, அந்த கிராம்போட வாசனை, கற்பூரத்தோட வாசனை நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது செய்ய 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 நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாமே இதை காட்டினாங்க. காமிச்சிட்டு பூஜை அறையில் காமிச்சிட்டு இன்னைக்கு வந்து நல்லபடியாக பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. பொதுவாக பௌர்ணமி நாட்களை வந்து சிவ வழிபாடு செய்கிறது, பெருமாள் வழிபாடு செய்கிறது. நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜை செய்வாங்க. நம்ம சத்யநாராயண பூஜை செய்யறதுக்கு அவருடைய ஃபோட்டோ இருக்கணும், இல்லை அவருடைய சிலை இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம வந்து பெருமாளே சத்யநாராயணராக நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ சத்யநாராயணாய போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 54 தரம் சொல்லலாம். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு சொல்லும்போது ரொம்ப நல்ல பலனை தருங்க. அதே போல் ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு 54 தரம் சொல்லலாம். இன்னைக்கு வந்து குருவார பௌர்ணமி அப்படின்றதுனால முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா. இதை வந்து காசுனால அர்ச்சனை பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணும்போது இந்த மந்திரத்தை குறைந்தது 5 தரம், அதிகபட்சம் எத்தனை தரம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எனக்கு ரொம்ப நல்லபடியாக வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கேட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே அழகாக பௌர்ணமி நிலவு தெரியுங்க. நான் பௌர்ணமியை வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு நேராக கேட்டான போயிட்டு சந்திர பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம பணவசிய சொம்பு ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. பௌர்ணமிக்கு பௌர்ணமி நம்ம பால்கனியில் எடுத்துமே அதை வச்சுருவாங்க. ஒரு டேபிள் மேட் இருக்குது, அதை போட்டு அதுக்கு மேலே ஒரு துணி விரித்து அங்கே வந்து தீபமெல்லாம் ஏற்ற முடியாது, காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குங்க, தீபம் ஏற்ற முடியாது. அதனால ஒரு ஊதுவத்தியோ இல்லை கப் சாம்பிராணியோ காமிச்சிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த பணவசிய சொம்பை அப்படியே வந்து அந்த நில ஒளியிலே வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்ததும் நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அந்த குலதெய்வ பணவசிய சொம்பு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருவாங்க. அதில் காசு எடுக்கவே மாட்டேனேன்னா எடுப்பேங்க. என் தேவைக்கு ஏதாவது அவசர தேவை அப்படின்னா எடுப்பேங்க. இப்போ கேட்டான வந்து பார்க்கும்போது நிலவு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இதுவே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். நம்ம பூஜை பண்ணிவிட்டு, எதுக்காக பூஜை பண்ணோம், பௌர்ணமி இன்னைக்கு பௌர்ணமி ஒளியை தரிசனம் பண்ணிவிட்டு நான் பணவசிய சொம்பு அப்படின்னு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து பால்கனியில் எடுத்துமே வச்சுருவேங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த பூ ரொம்ப அழகாக பூத்துருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். தூங்கி எந்திரிச்சு வந்து முதல்ல அந்த பூச்செடியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க போயிட்டு மற்ற வேலையை நான் செய்வேன். இப்போ வந்து அந்த பணவசிய சொம்பு எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஊதுவத்தி மட்டும் காமிச்சிட்டு கையில் வந்து அந்த பணவசிய சொம்பை 2 கையில் வச்சுட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 27 தரம் சொல்லிட்டு நமக்கு டைம் இருந்தது அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேட் கூட பண்ணலாங்க. அந்த பௌர்ணமி ஒளியில கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் அப்படின்னாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. நம்ம சாப்பிட்றது அப்படின்னா மொட்டை மாடியில் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு சாதம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மொட்டை மாடியில் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. நாம் சின்ன வயசுலலாம் இருக்கும்போது இந்த மாதிரி கூட்டான் சோறு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா சாதம் குழம்பு எல்லாம் ஒன்றா போட்டு பிசைஞ்சு கையில் கொடுத்தாங்கன்னா அமிர்தங்க அந்த சாப்பாடு. யாரெல்லாம் அந்த சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் அம்மா கையில் உருட்டி கையில் கொடுத்தாங்க அப்படின்னா எத்தனை உருண்டை உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க. அந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சாப்பாடு அப்படின்னா அந்த சாப்பாடு தாங்க, அமிர்த சாப்பாடு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பூஜை முடிஞ்சதே எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது வந்து நம்ம சோஃபாவுக்கு குஷன் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது இன்னைக்கு எதேச்சியாக வாங்கிட்டு வந்தது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு நடந்த விஷயங்கள்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.